இப்ப கோட்டையில வந்து இந்த ஒரு பூஜை நடத்தப்பட்டதாக ஸ்டாலின் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைத்திருக்கிறாரு. கோட்டையில வந்து அந்த பூஜை.
நீங்கள் சொன்ன ஸ்டாலின் சொன்ன அந்த குற்றச்சாட்டை நான் பார்த்தேன். முதலமைச்சராக வருவதற்கு இப்படி ஒரு யாகம் நடத்தப்படலாம் என்ற ஒரு நியதி இருந்தால், அதனால் முதலமைச்சர் ஆக முடியும் என்ற சக்தி இருந்தால் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அதற்குரிய யாகத்தை நடத்துவதற்கு ஒரு வழி இருக்கிறது. ஆகவே ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல அவர் இந்த மூட நம்பிக்கையில் அவருக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். அப்படி என்றால் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கின்ற முதலமைச்சராக ஆவதற்கு யாகங்கள் நடத்தப்படலாம், அல்லது பிரதமராக வருவதற்கு கூட யாகம் நடத்தப்படலாம் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். ஆகவே ஸ்டாலின் இது மாதிரியான மூட பழக்க வழக்க நம்பிக்கைக்கு ஒரு புது அர்த்தம் கண்டுபிடிப்பது தேவையற்ற ஒன்று என்று நான் கருதுகிறேன்.
மத்தியில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் தனித்தனியாக ஒரு பெரும் கூட்டணியை உருவாக்குறதுக்கு தயாராக இருக்காங்க. இது வந்து வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு பின்னடைவு.
பொதுவாகவே ஸ்டாலின் சமீப காலமாக அவர் என்ன செய்வது என்றே குழம்பி போயிருக்கின்றார் அரசியல். ராகுலை இங்கே கூட்டி வந்தார். திரு கலைஞர் கருணாநிதி அவருடைய சிலை திறப்புலாவிற்கு அவர் பாட்டுக்கு செவனேந்தே மேலே நின்றுக்கிருந்தார். உடனே கையை பிடிச்சி தூக்கி வருதே பிரதமர்ன்ட்டார். இன்னைக்கு அவங்களோடு கூட்டணியில் இருந்த மம்தா பானர்ஜி மற்றவர்கள்லாம் ஒரு 27 28 அகில இந்திய ரீதியில் இருக்கிற தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கல்கத்தாவில் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலும் ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்கிறார். ஆக ஸ்டாலினுடைய நிலைப்பாடு இதிலிருந்தே எந்த பக்கம் தாவினால் அரசியல் லாபம் கிடைக்கும் என்று குழம்பிக் கொண்டிருக்கிறார். இதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய கூட்டணி எங்களுக்கு எதிராக உருவானாலும் இதை எதுவும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் களத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும், அதற்கு முன்பாக அரசின் மூலமாக மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் என்னென்ன என்பதையெல்லாம் எங்களுக்கு வரையறுத்து கூறி அம்மா அவர்களும் நல்ல பயிற்சி அளித்திருக்கிறார்கள். அம்மா அவர்களும் நாட்டு மக்களுக்காக நாட்டுக்காக செய்த தியாகங்கள், அவர் மூலமாக கிடைத்த பல்வேறு திட்டங்கள், அந்த திட்டங்கள் யாரும் தொலைநோக்கு திட்டங்களாக இன்றைக்கும் மக்களுக்கு பயனளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த திட்டங்களை அப்படியே அடிபரலாமல் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, அதனை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவைகளெல்லாம் நாங்கள் அப்படியே கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்து கொண்டிருக்கிறோம்.
அம்மா அவர்கள் திட்டங்கள் அறிவித்த திட்டங்கள் மட்டுமல்லாமல் புது திட்டங்களும் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய சமூக பாதுகாப்பு திட்டங்களையும் மாண்புமிகு அம்மாவுடைய அரசு இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக மக்கள் முழுமையாக 100க்கு 100 எங்கள் பக்கம்தான் இருக்கின்றார்கள் என்பது தெல்ல தெளிவு. எந்த தேர்தல் வந்தாலும், உள்ளாட்சி மன்ற தேர்தல் வந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும், தேர்தல் களத்தில் 39 இடங்களில் நின்று 37 இடங்களில் வெற்றி பெற்ற சரித்திர சாதனை மாண்புமிகு அம்மா அவர்கள் படைத்தார்கள். அதை போலவே நாங்களும் ஒரு மகத்தான வெற்றியை, மாபெரும் வெற்றியை மக்கள் எங்களுக்கு அளிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தம்பித்துரை சாருக்கும் பிஜேபிக்கும் தனிப்பட்ட கருத்து மோதல் ஏதேனும் இருக்கிறதா, அல்லது நம்மளது கட்சிக்காண்டி தான் அவர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரா சார்? மத்திய அரசாங்கத்துல கடுமையான எதிர்ப்புகளை வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு சார். ஆனா நம்மை சேர்ந்த தலைவர்கள் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது ஒரு தகவல் வருது சார்.
அவர் சொல்லுகின்ற கருத்துக்களுக்கு எங்களிடம் உரிய விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அதை அரசியலாக்கி பார்க்க வேண்டாம். அவர் மனதில் பட்டதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சார், யாகம் வளர்த்தது உண்மையா இல்லையா?
அதாவதுங்க, என்னுடைய அறை, அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற கான்ஃபரன்ஸ் கூட்ட அறை, கிட்டத்தட்ட ஸ்டாலின் அங்கதான் அந்த அறையில் தான் இருந்தார் துணை முதலமைச்சராக இருக்கும்போது. இந்த உட்டன் பேனல் போட்டிருந்தாங்க அந்த காலத்தில். அதில் அந்த ஜன்னல் வழியாக, மேலே இருக்க ஜன்னல் வழியாக தண்ணி இறங்கி பூரா கரையும் அரிச்சிருச்சு. அதை பூரா எடுத்துட்டு அது வேற இப்போ சன்மைக்கா நான் அங்கே இப்போ ஒட்டி வச்சிருக்கிறேன். நான் எப்பயுமே வந்து அறைக்கு போனால் சாமி கும்பிட்டு தான் என்னுடைய பணியை தொடங்குவேன். அந்த வகையில் தான் சாமி கும்பிட்ட ஒழிய யாகம் அவர் சொன்னது போல முதலமைச்சரை மாற்றுவதற்காக முதலமைச்சரை எதிர்பார்த்து பன்னீர்செல்வம் யாகம் நடத்தியிருக்கிறார் என்ற ஒரு பொய்யான பித்தலாட்டமான ஒரு அரசியலை ஸ்டாலின் அரங்கேற்றியிருக்கிறார். நான் மாண்புமிகு அம்மா அவர்களால் 2 முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக, 3வது முறையாகவும் முதலமைச்சராக பொறுப்பில் இருந்திருக்கிறேன். இன்றைக்கும் நான் துணை முதலமைச்சர், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். ஆக ஒரு முதலமைச்சராக இருந்தவன் துணை முதலமைச்சராக இருந்து கட்சியினுடைய ஒருவரை இன்றைக்கு முதலமைச்சராக்கிய பெருமை பெருந்தன்மை எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தான் இருக்கிறது. ஸ்டாலின் இன்றைக்கு அவருடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றார். திமுகவில் இவர் தலைவராக இருக்கும்போது இன்னொருவரை முதலமைச்சராக இருக்கின்ற துணிவு, தெம்பு, திராணி ஸ்டாலின் இருக்கிறதா என்பதை நீங்கள் கேளுங்கள்.